அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பட்டுக்கோட்டை சரவணன். இன்றைக்கி நம்ம ஒரு கோயிலில் உள்ள ஒரே ஒரு குதிரை சிலைக்கு பல லட்சம் மதிப்பிலான காகித மாலைகளை காணிக்கையாக செலுத்துகிறாங்க பக்தர்கள். ஆசியாவிலேயே மிக உயரமான இந்த குதிரை சிலை புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி வட்டம் குளமங்கலம் பெருங்காரையடி மீண்ட ஐயனார் ஆலயத்தில் தான் இருக்குது. என்னப்பா சரவணா, பல லட்சம் மதிப்பிலான காகித மாலைகளை குதிரை விக்கிரகத்துக்கு போடுறாங்களா அப்படி தானே நினைக்கிறீங்க? ஆமாங்க, வாங்க, காரணமும் இருக்குது, காட்சிகளும் இருக்குது. மொத்த திசைகள் எட்டு. எட்டு திசையிலிருந்தும் car, van, Tata Ace, Dost, Bolero, lorry, tipper lorry, tractor, மாட்டு வண்டின்னு தங்கள்கிட்ட உள்ள வாகனத்தில் ரவுண்டு கட்டி கலர் கலராக டிசைன் டிசைனாக எழுபது அடி உயரத்துக்கு குறையாம பல ஊர்லேருந்து மாலை கட்டிட்டு வராங்க பக்தர்கள். தங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றின தெய்வத்துக்காக மூவாயிரம், நாலாயிரம், ஐயாயிரம், பத்தாயிரம் மதிப்பிலான மாலைகளை கொண்டாட்டத்தோட மன நிறைவோட காணிக்கையாக செலுத்துகிறாங்க பக்தர்கள். இந்த நிகழ்ச்சி ஒவ்வொரு வருஷமும் மாசி மகத்தன்னைக்கு ரெண்டு நாள் திருவிழாவாக கொண்டாடப்படுது. முப்பத்தி மூணு அடி உயரம் கொண்ட இந்த குதிரை விக்கிரகத்துக்கு தங்களுடைய காணிக்கையை செலுத்துறதுக்காக காகித மாலைகளை கட்டிக்கிட்டு இரவு பகல் பாராம ரெண்டு நாள் தங்களுடைய காணிக்கையை செலுத்துறாங்க பக்தர்கள். இந்த கோயிலுக்கு பக்கத்துல வில்லுனி ஆறுன்னு ஒரு அருமையான ஆறு ஓடுது. இந்த கோயிலுக்கு நான் போகும்போது எந்த ஒரு பிளான் இல்லாம தாங்க போனேன். என்னோட வாழ்நாளில் திருவிழானா இப்படியெல்லாம் கொண்டாடுவாங்களான்னு பார்த்த ஒரே திருவிழா இந்த கோயில் திருவிழா தாங்க. கோவிலில் மதிய அன்னதானத்துக்கு பஞ்சமே இல்லை. அங்கங்கே அப்பப்போ அன்னதானம் நடந்துக்கிட்டே இருக்கும். அங்கங்கே அலங்கார விளக்குகள் என்ன, கடகன்னிகள் என்ன, ஒரு பக்கம் பட்டிமன்றம், ஒரு பக்கம் பாட்டுக்கு பாட்டு, ஒரு பக்கம் மேஜிக் ஷோ, ஒரு பக்கம் மிருகக்காட்சி, ஒரு பக்கம் டான்ஸு, ஒரு பக்கம் காமெடி பஜாரு, ஒரு பக்கம் ஆடல் பாடல், கரகாட்டம், ஒயிலாட்டம், குயிலாட்டம்னு ஏகப்பட்ட விஷயங்கள் இந்த கோயில் திருவிழாவில் ஒரே இடத்துல பார்க்கக்கூடிய, படம் பிடிக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சிச்சு. இந்த குளமங்கலம் பெருங்காரையடி மீண்ட ஐயனார் ஆலயத்தில் ஒரு பக்கம் கருவறையில் உள்ள ஐயனாருக்கு அர்ச்சனையும் அபிஷேகமும் ஆராதனையும் பிரம்மாண்டமாக நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் மாவிளக்கு நெய்விளக்குன்னு ஏகப்பட்ட வேண்டுதல் நிறைவேறிட்டு இருக்கு. மற்றொரு பக்கம் டோக்கன் சிஸ்டப்படி வண்டி வண்டியா வண்டி வண்டியா காகித மாலைகள் வந்துகிட்டே இருக்கு, குமிஞ்சுக்கிட்டே இருக்கு. பெண்களுக்கு ஆத்மார்த்தம், ஆண்களுக்கு செலவு, குழந்தைகளுக்கு கொண்டாட்டம், இளைஞர்களுக்கு பொழுதுபோக்கு, வியாபாரிகளுக்கு வியாபாரம்னு ஏகப்பட்ட விஷயங்கள் இந்த கோயில் திருவிழால நான் பார்த்தேன். பர்ச்சேஸுக்கு பஞ்சமே இல்லாமல் இருந்தால் இந்த கோயில் திருவிழால எல்லாம் வாங்கிட்டு போகலாம். ஸ்நாக்ஸ் ஐட்டத்தை வித விதமாக எந்தெந்த ஊரில் உள்ள எல்லா ஸ்நாக்ஸும் இந்த திருவிழால நான் பார்த்தேன். ஏகப்பட்ட கேம் ஷோவை நான் இப்போ தான் இந்த திருவிழால தான் பார்த்தேன். எது எப்படி நடந்தாலும் வாகனங்கள் எந்த ஒரு சலசலப்பும் இல்லாமல் வரிசை கட்டி காகித மாலையை சுமந்தபடி வந்துக்கிட்டே இருக்கு. அழகுன்னு சொல்றதா, அற்புதம்னு சொல்றதா, பிரம்மாண்டம்னு சொல்றதா, வியப்புன்னு சொல்றதா, என்ன சொல்றதுனே தெரியல. நீங்களும் வந்து இந்த ஆலயத்தை வழிபட்டு ஐயனாரோட அருளை பெற்று உங்க குடும்பத்தோட வந்து இந்த திருவிழாவை ரசிச்சு ருசிச்சு கொண்டாடணும்னு இறைவனை வேண்டிக்கிறேன். உங்களுக்காக நடையா நடந்து ஏகப்பட்ட காட்சிகளை படம் பிடிச்சிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரையும் பாருங்கள்.
என்னப்பா சரவணா, ஆசியாவிலே மிக உயரமான குதிரையை நீ இன்னும் காட்டவே இல்லைன்னு கேட்குறீங்களா? இருக்கு பாருங்க. இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாய்ப்பு இருந்தால் புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி வட்டம் குலமங்கலம் அருள்மிகு பெருங்காரை அடிமீண்ட ஐயனார் ஆலயத்துக்கு மாசிமகத்துக்கு வாங்க.